அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு. Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அதுக்கு தானே உங்களுடைய வேளாண் துறை இருக்குது. வேளாண் துறையில் தனி பட்ஜெட் போட்ட அரசு இந்த அரசுன்னு பெருமை பேசுறது மட்டும் இது கிடையாது. நீங்கள் அதற்கான வேலைகளை முடுக்கி விட்டு இந்த கொள்முதலை, ஏன்னா ஏங்க ஒரு வருஷம் பூரா ஒரு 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 இதுக்கு வெள்ளாமைக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு அவன் கொண்டு வந்து அந்த நெல்லை கொள்முதல் மையத்தில் கொடுத்துட்டு கொடுத்துட்டா போதும், அவனுக்கு காசு கூட ரெண்டு மாதம் கழிச்சு கிடைக்கும் கிடைக்கும். கொடுத்து எப்பா உள்ளே போயிடுச்சுடா மூட்டை அப்படின்னா தான் அவனுக்கு நிம்மதி. இப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்துலேயுமே இவர்கள் கோட்டை விட்டுட்டு உக்காந்துக்கிட்டு என்ன சொல்கிறாரு இவர், நம்ம சக்கரபாணி அது இருக்குது இது இருக்குது, லாரி லாரியில் ஏற்றுறோம் வேகனில் ஏற்றுறோம், இந்த கதை தான் சொல்கிறாங்க தவிர ஒரு குவிண்டாலுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இவர் சொன்னதை இன்றைக்கி நாலாயிரரூவா கொடுத்தாலும் பத்தாதுன்ற நிலமையில ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபது ரூபா என்னமோ மத்திய அரசு இது பண்ணதில் இவங்க எண்பது ரூபா கூடுதலாக போட்டு ஊக்கத்தொகைன்னு போட்டு கொடுக்குறாங்க. வேற என்ன, நீங்கள் நாங்கள் கேட்ட காலம் நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் சம்பாதிக்க சம்பாத்தியத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஒரு நாள் வீட்டு செலவு எவ்வளோ ஆச்சு, இன்றைக்கி எவ்வளோ ஆகுது?
கண்டிப்பா டபுள் மடங்கு ஆயிருச்சுண்ணே.
இப்போ விவசாயிகளுக்கும் அதுதானே பிரச்சனை. அன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தர்றோம் நீங்கள் வாக்குறுதி கொடுத்து இன்றைக்கி கொடுக்குறீங்க அதை. ஆனால் அன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஓகே, இன்றைக்கி நாலாயிரரூவா கொடுத்தாலும் பத்தாது. இது ரெண்டு மூணு மாதமாகவே ஆய்வுகள் மற்ற விஷயங்கள் போகிறது, சென்னையை சுற்றி பார்க்குறது, சென்னையில் எல்லா விஷயம் என்னென்னு பார்க்குறதுலாம் இருந்தால் தான் வேலைகள் ஜரூராக நடக்கும். நேற்று நான் நெல்சன் மாணிக்கம் ரோட்டில் போகிறேன், சாலையில் பெரிய பள்ளம், சதுர பள்ளம், நெல்சன் மாணிக்கம் ரோட்டில் மெயின் ரோட்டில் பேருந்து போகிறதுல அந்த பள்ளத்தை மூடி ஒரு இரும்பு தகடை போட்டு வச்சுக்கிறாங்க.
பா
வாகனத்தில் வழக்கமாக ஒரு ஸ்பீடில் போயிட்டேன், சும்மா இப்படியா இப்படியா தூக்கி அடிச்சுட்டு இருக்கோம். இவ்வளோ இவ்வளோ பெரிய பள்ளம், ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக பள்ளம். ஏன்னா அந்த இடம் சிமெண்ட்டில் தானே இருக்கும், அதுக்கு மேலே தாரை போட்டு அதை அரிச்சு போய் அங்கங்கே குண்டும் குழியுமா அந்த சந்திரமண்டலம் மாதிரி இருக்குது. சென்னையுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மற்ற விஷயங்களில் கவனம் செலுத்த மாட்டாங்க, அதை பற்றி தெரிஞ்சிக்க மாட்டாங்க. குறைந்தபட்ச தலைவர்கள் அறிக்கை மற்ற விஷயங்கள் பேப்பரில் என்ன வருது, ஒரு இன்ட்ராக்ஷன் யாராவது நல்ல ஒரு இன்டலெக்சுவல் எழுதியிருப்பாங்க இந்த விஷயங்கள், ப்ளஸ் யார்கிட்ட நமக்கு தெரிஞ்ச.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு double eight zero seven six double six double one seven மற்றும் double eight zero seven six double six double one eight. Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் fourth estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்மோடு மீண்டும் இணைகிறார் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய திரு முத்தலீஃப் அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
மிக்க மகிழ்ச்சி.
அண்மையில் ஒரு மிக முக்கியமான ஒரு விவகாரம், எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் பகுதிக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய நெல் கொள்முதல் விவகாரத்தில் திமுக அரசு இந்த தீபாவளியை கண்ணீர் தீபாவளியாக விவசாயிகளுக்கு மாற்றி இருக்கிறது அப்படின்னு கடும் குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருந்தாரு. ஒரு இரண்டு மூன்று மணி நேரத்திற்குள்ளாக விவசாயத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய எம்ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் ஒரு பிரஸ் மீட்டை கொடுத்து, இல்லை இல்லை நாங்கள் அவங்களுக்கு தேவையானதை செஞ்சிருவோம், இதில் வேண்டுமென்றே சில பேர் அரசியல் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு விளக்கத்தையும் வந்து கொடுத்திருந்தாரு. யார் பண்றதுன்னா அரசியல் இதுல?
இன்னொன்று பார்க்கலாம், உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி, கோவி செழியன், அந்த அந்த இது டெல்டாவுடைய
எஸ், டெல்டா அமைச்சர்கள்,
அப்புறம் மதிவேந்தன் மூணு பேரும் நேற்று போய் ஆய்வுலாம் பண்ணாங்க. இங்கே சொல்ல வர்றது என்னென்னா, நீங்கள் சொல்கிறது யார் அரசியல் பண்ணுகிறார்கள், இங்கே அரசியல்ன்றதை தாண்டி விவசாயிகளுடைய நலன் ரொம்ப முக்கியன்றது எல்லாரும் பார்க்கணும். ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி சசிகலா அவர்கள் ஒரு அறிக்கை வெளி வெளியிட்டிருந்தாங்க, விரிவான அறிக்கை. பத்தாயிரம் நெல் மூட்டைகள் தேங்கி கிடக்குது, பருவமழை ஸ்டார்ட் ஆக போகுது, இந்த நேரத்தில் குறுவை சாகுபடி வந்து பெரிய அளவில் இருமடங்காக இருக்குது, அதற்கு ஏற்றாற் போல் இங்கே இவர்கள் கொள்முதல் நிலையங்களை அமைக்கலை, இது பெரிய சிக்கலாகிடும், மழை பெஞ்சதுன்னா விவசாயிகள் பாதிக்கப்படுவாங்க, உடனடியாக இதற்கு நடவடிக்கை எடுங்கன்னு கிட்டத்தட்ட ஒரு மாதம் மேலேயே இருக்கும் அவங்க அறிக்கை விட்டு.
ஓ ஓகே,
அதற்கு பிறகு இந்த விவகாரத்தில் தொடர்ச்சியாக கவனம் செலுத்தி அறிக்கைகள் விட்டுட்டு வர்றது அன்புமணி ராமதாஸ் அவர்கள்.
ஆமா,
அவர் ஏற்கனவே பத்தாம் தேதி ஒரு அறிக்கை வெளியிட்டார். இதே மாதிரி தான் இந்த மாதிரிலாம் நடக்குது, ப்ளஸ் ஈரப்பதம் இருபத்தஞ்சி சதவீதம் ஈரப்பதம் இது வந்து மத்திய அரசிட்ட பர்மிஷன் வாங்குங்க அப்படின்னு ஒரு இதுவும், அந்த செறிவூட்டப்பட்ட அரிசி அது சம்மந்தமாக மத்திய அரசு ஏற்கனவே சொன்ன பிறகும் நீங்கள் ஏன் காலம் தாழ்த்துறீங்கன்றாலும் அவர் வந்து சொல்லிவிட்டு, அப்போ மயிலாடுதுறையில் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஏக்கர் நிலம் போன வருஷம் பாதிக்கப்பட்டது மழையினால், திடீர் மழையினால். அதற்கு விவசாயிகளுக்கு எழுபத்தோரு கோடி கொடுக்கணும், அது கொடுக்காம இருக்கீங்க. இப்போ ரெண்டு லட்சம் ஏக்கர் பாதிக்கப்பட்டு நேற்று அறிக்கை விட்டுருக்காரு, பாதிக்கப்பட்டிருக்கு, இதை வந்து நீங்கள் உடனடியாக ச பார்த்து நீங்கள் அவங்களுக்கான இழப்பீடை கொடுக்கணும், இதெல்லாம் விவசாயிகள் வந்து கடனில் தள்ளாமல் பார்த்துக்கோ, க தற்கொலை அதிகமாக இருக்கிறது கடன் தான் அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் பதிவு பண்ணார். அவங்க இன்னொன்று பதிவு பண்ணது, நெல் கொள்முதல் மையங்களை அதிகம் பண்ணுங்க, இதுக்கு ஏற்றார் மாதிரி இரு மடங்கு ஆயிருக்குது, பண்ணுங்க பண்ணுங்கன்னு எடப்பாடி பழனிசாமி இந்த விவகாரத்தை பேசியிருந்தார். சட்டசபையில் இந்த விவகாரம் அப்படியே போய்கிட்டு இருக்கும்போது தான் கொள்முதல் நிலையங்களில் நெல் கொள்முதலுக்கு கொள்முதல் நிலையங்கள் அமைக்கிறதுல குறைவாக அமைத்து விவசாயிகளுடைய நெல் கொள்முதலில் இவர்கள் தொடர்ச்சியாக ஒரு சுணக்கம் இருந்துக்கிட்டே இருக்குது.
சட்டமன்றத்தில் பதில் கொடுத்துருக்காரு சக்கரபாணியே பதில் கொடுத்தாரு.
அது அதெல்லாம் இது அதுக்கு முன்னாடி முன்னாடி சொல்கிறேன் இருக்குது அப்படின்னு பதிவாகி மழை திடீர் மழையில் ஐயாயிரம் மூட்டைகள் சேதமாயிடுச்சுன்ற செய்தியும் வெளியானது.
ஆ ஆ ஆ
இது இது ஒரு பக்கம்னு வச்சுக்கோங்க. இதோடு சேர்த்து மூட்டைக்கு நாற்பது ரூபா மேட்ரை விஜய் பேசுகிறார்.
எஸ்,
அது பேசும்பொழுது பார்க்க எல்லாருமே என்னையா மூட்டைக்கு நாற்பது ரூபா பற்றி விஜய் பேசுகிறாரு, இதெல்லாம் ஒரு மேட்ரா அப்படின்ற மாதிரி பார்க்கும்பொழுது அது உள்ளே போய் பார்த்தா இந்த மகசூல் நேரத்தில் லட்சக்கணக்கான இது மூட்டைகள், மூட்டைக்கு நாற்பது ரூபா கணக்கு போடுங்க, முந்நூறு கோடி ரூபா நானூறு கோடி ரூபா.
ஓகே, எங்கேயோ போவோங்க.
இது சரிசமமாக பிரிக்கப்பட்டு தொழிற்சங்கங்கள் வரைக்கும் விவசாய சங்கங்கள் வரைக்குமே போய் பலரும் இதில் வாயை திறக்காமல் இருக்குது, இதுதான் அடிப்படை காரணம் அப்படின்றத விஜய் வந்து பெருசாக பேசாமல் மூட்டைக்கு நாற்பது ரூபான்னு பேசிட்டு போயிட்டார்.
ஓ
ஆனால் இதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய கதை இருக்குது அப்படின்னாங்க. நேற்றும் இவர் சொல்லியிருக்காரு, எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன், மூட்டைக்கு வசூல் பண்ணுறலாம்.
ஆமா,
இது இல்லாமல் ஒரு விவசாயி வேதனையோடு பேசுகிற ஒரு காணொலியை பார்த்துருப்பீங்க, இந்த இடத்த கூட சரி பண்ணல எல்லாம் பண்ணுறீங்களேன்னு.
எஸ்,
இது எல்லாவற்றையும் பார்த்தீங்கன்னா எப்படி மழை பெஞ்சா பிறகு அமைச்சர்கள் மற்றவர்கள் போய் நின்றுக்கிட்டு மேப்பை விரிச்சுக்கிட்டு கையை நீட்டிக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரியோ, அது மாதிரி ஒவ்வொரு தடவையும் இந்த நெல் சாகுபடி நேரத்தில் தான் இந்த பிரச்சனை பேசப்படும். அதுக்கப்புறம் மறந்துடுவாங்க. கொள்முதல் நிலையங்கள் சரியாக அமைக்கலை அப்படின்றது நீங்கள் வந்து எட்நூறு ஒரு நாளைக்கு எட்நூறு மூட்டைகள் இந்த மாதிரி தான் பண்ணுறீங்க, இது வந்து சரியில்லை, மூவாயிரம் ரெண்டாயிரம் கிட்ட பண்ணணும் அப்படின்னு அவர் பேசுகிற.
மூட்டை தான் கொள்முதல் பண்றாங்க.
இல்லை இல்லை
இல்லை, இது எம்ஆர்கே சொல்றாரு, இல்லைங்க அதுக்கான லாரியை வந்து வச்சுட்டு இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகணும், அதுக்கான சேமிப்பு கிடங்கு இருக்கணும், ஒரே இடத்துல பண்ண முடியாதுங்க, யாராலையும் பண்ண முடியாதுங்க அப்படிங்கிறாரு எம்ஆர்கே.
எம்ஆர்கேக்கு நான் அப்புறம் வரேன். இவர் என்ன சொன்னார், சக்கரபாணி நாங்கள் அப்படி பண்ணுறோம், லாரி வச்சு பண்ணுறோம், வேகன்களை ஏற்றி, இதுதானுங்க வேர்ல்டு நடைமுறை,
உங்க வேலையே இதுதான்.
வேலையே இதுதான். என்னங்க பஸ் இந்த மாதிரி நாங்கள் பஸ்ஸு ஓட்டுறோம், கண்டக்டர் போட்டிருக்கோம், டிரைவர் போட்டிருக்கோம் தெரியுமா, கண்டக்டர் தான் டிக்கெட்டு கிழிச்சு கொடுத்துறோம், இதுதான் உங்கள் வேலை. நாங்கள் சொல்கிறது இரு மடங்கு மகசூல் வந்திருக்குன்னா அதற்கு ஏற்றாற்போல் நெல் கொள்முதல் மையங்கள் வைத்து எவ்வளோ வேகமாக நீங்கள் பண்ணி அந்த நெல்லை நீங்கள் லாரிகள் மூலிமா அனுப்புகிறீங்க. சாக்கு மூட்டை பற்றாக்குறைன்னு குற்றச்சாட்டு வைக்கிறாரு, அன்புமணியும் வைக்கிறாரு, எடப்பாடியும் வைக்கிறாரு.
எடப்பாடி பழனிசாமி வைக்கிறாரு.
இவர் என்ன சொல்கிறாரு, முப்பது லட்சம் சாக்கு மூட்டைகள் நாங்கள் வெஸ்ட் பெங்காலேருந்து கொண்டு வந்திருக்கோம், அது இதுன்னெலாம் சொல்கிறாரு. ஆனால் நடைமுறையில் பார்க்கும் பொழுது இவர்களை தாண்டி விவசாயிகளும் பதிவு பண்ணுறாங்க. இப்போ இதில் வந்து நீங்கள் நெல் கொள்முதல் மையங்கள், நேற்று அன்புமணி ராமதாஸ் அறிக்கை என்னென்னா, போன ஆட்சியில் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி சில்லற கொள்முதல் மையங்கள் இருந்த இடத்துல நீங்கள் போன இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் கூட நாலாயிரத்தி சில்லற நாலாயிரம் அது கம்மியாக ஒரு நாலாயிரம் முந்நூறு நானூறு கம்மியாக வச்சுருந்தாலும் இந்த தடவை அந்த அளவு கூட இல்லை, இரு மடங்கு ஆயிருக்கு. ஆனால் நீங்கள் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி எட்நூறு மூவாயிரம் அந்த மாதிரி அளவு தான் கொள்முதல் நிலையம் வச்சிங்கன்னா என்ன அர்த்தம்? மாவட்ட வாரி அவர் லிஸ்ட்டு போட்டிருக்காரு. ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் எண்பது தொண்ணூறுன்னு போன ஆண்டை கணக்கெடுக்கும்போது கம்மியாக வைக்கிறீங்கன்னா நீங்கள் இருக்கிறது போன ஆண்டு வளர்ச்சி மகசூலை விட இந்த ஆண்டு இரு மடங்குனா நீங்கள் எவ்வளோ கொள்முதல் நிலையங்கள் வச்சு நீங்கள் அதை இது பண்ணணும்? அப்போ இதை வந்து பார்த்து அதுக்கான விவசாயத்துறை சார்ந்த அதிகாரிகள் மற்றவர்கள்லாம் பார்த்து எல்லாருக்கும் தெரியும்ல, அதுக்கு தானே உங்களுடைய வேளாண் துறை இருக்குது. வேளாண் துறையில் தனி பட்ஜெட் போட்ட அரசு இந்த அரசுன்னு பெருமை பேசுறது மட்டும் இது கிடையாது. நீங்கள் அதற்கான வேலைகளை முடுக்கி விட்டு இந்த கொள்முதலை, ஏன்னா ஏங்க ஒரு வருஷம் பூரா ஒரு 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 இதுக்கு வெள்ளாமைக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு அவன் கொண்டு வந்து அந்த நெல்லை கொள்முதல் மையத்தில் கொடுத்துட்டு கொடுத்துட்டா போதும், அவனுக்கு காசு கூட ரெண்டு மாதம் கழிச்சு கிடைக்கும் கிடைக்கும். கொடுத்து எப்பா உள்ளே போயிடுச்சுடா மூட்டை அப்படின்னா தான் அவனுக்கு நிம்மதி. அது வரைக்குமே நடுவில் என்ன நடந்தாலும் அந்த விவசாயிக்கு அது விவசாயி தலையில தான் விடியும். நடுவில் ஏதாவது ஆயிடுச்சு, இல்லை புயல் இது வெள்ளம் நீர் வந்து வயலை இது பண்ணிடுச்சு, இல்லை மகசூல் வரல, இல்லை மூட்டை கொண்டு வரும்போது பிரச்சனை, இல்லை கொண்டு வந்தது மழையில் நனைஞ்சு நெல் பூத்துடுச்சு, இந்த மாதிரி எது வந்தாலும் விவசாயி தலையில தான் விடியும். அது கொள்முதல் நிலையத்தை அந்த எல்லைக்கோடை தாண்டினா தான் அவனுக்கு இது. இந்த மாதிரி இருக்கும் பொழுது நீங்கள் செறிவூட்டப்பட்ட அரிசி பற்றி எடப்பாடி பழனிசாமி சட்டசபையில் அவர் பேசும்பொழுது பதில் சொல்கிறாரு, செறிவூட்டப்பட்ட அரிசி நீங்கள் வந்து கவர்மெண்ட்டை மத்திய அரசுகிட்ட பேசி நீங்கள் எங்களுக்கு இது வாங்கி கொடுங்களேன் அப்படின்னு கேட்குறாரு. ஜோக் என்னென்னா, ஜூலை இருபத்தி ஒம்போதே மத்திய அரசு அனுமதி கொடுத்துச்சு, இவங்க டெண்டர் விடாமல் எழுபது நாளாக வச்சுருக்காங்கன்னு அன்புமணி ராமதாஸ் குற்றச்சாட்டு வைக்கிறாரு. நேற்று எடப்பாடி பழனிசாமி ஆகஸ்ட் மாதமே செறிவூட்டப்பட்ட அரிசி, ஜூலை இருபத்தொம்போதுனா ஆகஸ்ட்னா என்ன, ஒரு ரெண்டு நாள் ஆகஸ்ட் மாதமே இதற்கான அனுமதியை மத்திய அரசு கொடுத்து விட்டது, நீங்கள் ஏன் பண்ணலை அப்படின்னு கேட்குறாங்க. ஈரப்பதம் இருபத்தஞ்சி சதவீதம் கேளுங்கன்றது இவர்கள் எப்போ லெட்டர் எழுதுறாங்கன்னா, அன்புமணி ராமதாஸுடைய குற்றச்சாட்டு இந்த மாதம் பதினேழாம் தேதி பரீட்சைக்கு ரெண்டு நாள் முன்னாடி படிக்கிற மாதிரி நீங்கள் எப்போ பண்ணியிருக்கணும், முன்கூட்டியே ரெண்டு மாதம் நான் பண்ண மத்திய அரசு ஏதாவது அனுமதி கொடுத்துருந்தா உங்களுக்கு ஈஸியாக கொள்முதலுக்கு ஈஸியாக இருக்கும்.
முன்கூட்டியே பண்ணிருக்கணும்.
இப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்துலேயுமே இவர்கள் கோட்டை விட்டுட்டு உக்காந்துக்கிட்டு என்ன சொல்கிறாரு இவர், நம்ம சக்கரபாணி அது இருக்குது இது இருக்குது, லாரி லாரியில் ஏற்றுறோம் வேகனில் ஏற்றுறோம், இந்த கதை தான் சொல்கிறாங்க தவிர குற்றச்சாட்டுக்கு இது கிடையாது. ஒரு நாளைக்கு நாங்கள் ரெண்டாயிரம் மூட்டை நாங்கள் கொள்முதல் பண்ணுறோன்றாரு.
ரெண்டாயிரம் மட்டும் கொள்முதல் பண்றோன்றார் அவரு.
அவர் எட்நூறு டு தொண்ணூறு தொள்ளாயிரன்றாரு.
விவசாயிகள் சொன்னதா சொல்றாரு எடப்பாடி.
விவசாயிகள் சொன்னால் சொல்கிறாரு, அவரும் அதே குற்றச்சாட்டை வைக்கிறார். யார்? அன்புமணி ராமதாஸும் இதே குற்றச்சாட்டை வைக்கிறாரு. இல்லாட்டி ஏன் இவ்வளோ தேங்குது? இது ஒரு பிரச்சனை இருக்குல்ல. சேம் இப்போ எம்ஆருக்கு என்ன சொல்கிறாரு?
இப்போ எம்ஆர்கே பன்னீர்செல்வம் என்ன சொல்றது என்னன்னா, நாங்க நெல் கொள்முதல் நிலையங்கள்ல ஏற்கனவே நெல்லை கொள்முதல் பண்ணி வச்சிருக்கிறோம், எக்ஸ்ட்ராவா வர்றதை கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் எடுக்க முடியும். அது யார் ஆட்சியா இருந்தாலும் பரவாயில்லங்க, தாங்க நடக்கும், நடைமுறை தாங்க. அப்படியே அதே சமயத்துல பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடு நாங்கள் கொடுத்துருவோம், நாங்க ஏமாத்த மாட்டோம் அப்படிங்கிறாரு.
இழப்பீடு தனி, அது நீங்கள் இது பண்ணி கொடுக்குறது ஒன்று. பயிர் காப்பீடில் ரொம்ப மோசமாக இருக்கிறது இந்த ஆட்சி அப்படின்றத இவருடைய குற்றச்சாட்டு. யார்? எடப்பாடி பழனிசாமி. எங்கள் ஆட்சியில் பயிர் காப்பீடை முழுமையாக நான் வாங்கி கொடுத்தோம். பயிர் காப்பீட்டை விவசாயிகள் கடையோடி விவசாயி வரைக்கும் கொண்டு சென்று அவர்களை அதில் பதிவு செய்ய வைக்க வேண்டிய கடமை இந்த வேளாண் துறை, அந்த விவசாயத்துறையுடைய.
இல்ல, கொள்முதல் விலையை நாங்க கூடுதலா கொடுத்துருக்கிறோம், அதிமுக ஆட்சியை விட கூடுதலா கொடுத்துருக்குறோங்கிறார் எம்ஆர்கே.
எண்பது ரூபா ஒரு குவிண்டாலுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இவர் சொன்னதை இன்றைக்கி நாலாயிரரூவா கொடுத்தாலும் பத்தாதுன்ற நிலமையில ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபது ரூபா என்னமோ மத்திய அரசு இது பண்ணதில் இவங்க எண்பது ரூபா கூடுதலாக போட்டு ஊக்கத்தொகைன்னு போட்டு கொடுக்குறாங்க. இதை தான் அவரும் பதிவு பண்ணுறாங்க. இது எப்படி இதாக இருக்கும்? இன்னும்
எடப்பாடி கேட்கறது இடுபொருள் விலை ஏறி இருக்குது, அதுக்கு என்ன பண்ணுவீங்கன்னு கேட்கறாரு.
வேற என்ன, நீங்கள் நாங்கள் கேட்ட காலம் நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் சம்பாதிக்க சம்பாத்தியத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஒரு நாள் வீட்டு செலவு எவ்வளோ ஆச்சு, இன்றைக்கி எவ்வளோ ஆகுது?
கண்டிப்பா டபுள் மடங்கு ஆயிருச்சுண்ணே.
அப்போது விவசாயிகளுக்கும் அதுதானே பிரச்சனை. அன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தர்றோம் நீங்கள் வாக்குறுதி கொடுத்து இன்றைக்கி கொடுக்குறீங்க அதை. ஆனால் அன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஓகே, இன்றைக்கி நாலாயிரரூவா கொடுத்தாலும் பத்தாது. அப்போ அந்த பிரச்சனை இருக்குல்ல. அது எந்த கவர்மெண்ட் வந்தாலும் இந்த விஷயங்கள்ல அப்படி தான் இருப்பாங்க. குறைந்தபட்சம் ஓரளவுக்கு ஈடு செய்கிறத பண்ணணும். விவசாய பயிர் காப்பீடு திட்டங்களில் கொண்டு வரணும். பயிர் கடன் பன்னெண்டாயிரத்தி சில்லற கோடி அவங்க தர்றேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு ஆட்சி போச்சு கடைசி காலத்தில். அதை கொடுத்தீங்களான்னா கொடுக்கல. அந்த குற்றச்சாட்டையும் இவர் வைக்கிறாரு. யார்? எடப்பாடி பழனிசாமி வைக்கிறாரு. இப்போ இவர் என்ன சொல்றாரு, கொள்முதல் நிலையங்கள் நாங்கள் வச்சுருக்கோம், விவசாயிகள் பொறுத்து தான் தீரணுன்றது அரசாங்க பதிலாக இருக்கக்கூடாது. இரு மடங்கு இதுனா அதற்கேற்ற கூடுதல் கொள்முதல் நிலையங்களை வச்சு நீங்கள் அதை பண்ணிவிட்டு அரிசி ஆலைகளுக்கு உடனடியாக அதை அனுப்புகிற வேலையெல்லாம் பண்ணணும்.
உருவாக்கி வச்சிருக்கணும்.
இதை சொல்கிறதுக்கு அமைச்சர் கிடையாது, செய்கிறதுக்கு தான் நம்ம.
இல்ல உடனே ரியாக்ஷன் பண்ணது எப்படி பாக்குறீங்க? எடப்பாடி பழனிசாமி போறாரு,
தேர்தல் நேரம் என்று பார்க்கிறேன். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கோட்டையில் போய் கை வைக்கிறார். தஞ்சாவூரில் அவர்களுடைய கோட்டைன்னு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிற இடத்துல கை வைக்கிறார். விவசாயிகளை பாதிக்கிற பிரச்சனையை அவர்கள் நேரத்தில் போய் பேசினா தான் உண்டு. ரெண்டே தலைவர்கள் தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு தான் சீமான்
அறிக்கை விட்டுருக்காரு, ஆந்திராவில வந்து நெல்லை கொள்முதல் பண்றீங்களா என்ன அப்படின்னு கேட்கறாரு
அவரும் இதே கேள்வியை அவரும் வைக்கிறார். இது வந்து விவசாயிகள் செய்கிற துரோகம், இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்கன்னு. மூன்றாவது தலைவர். அப்போது அந்த வழக்கம் போல் விஜய்கிட்ட இருந்தெல்லாம் வரவே இல்லை. அப்போது அவர்களுக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்குது. அப்போ இந்த இதில் வந்து முதல்ல குரல் கொடுத்தது இந்த விவகாரத்தில் ஆளும் முன்னாடி ஆ ஆண்ட கட்சியான இது ப்ளஸ்ஸு இவர் அன்புமணி, இவர்கள் ரெண்டு பேரும் திரும்ப திரும்ப இந்த விஷயம் வச்சு
அதிமுக. டீட்டெயில்டு அறிக்கையை விட்டார் அன்புமணி. நாற்பது பர்சன்ட் தான் பண்ணிருக்கீங்கன்னு நேற்று அறிக்கை விட்டாரு.
எழுபது சதவீதமான இதுதான் இன்னைக்கு அறுவடை பண்ணியிருக்காங்க. அது நூறில் கூட அந்த எழுபது சதவீதத்தில் கூட நீங்கள் எழுபதுன்னா இப்போ ஏழ்நூறு மூட்டைனா அதில் அறுபது சதவீதம் மூட்டைனா கணக்கு போட்டுங்க, ஆறு ஆறு ஏழு
முப்பத்தஞ்சு நாற்பது
நாற்பது மூட்டை தான் நீங்கள் இது பண்ணியிருக்கீங்க. மீதி இரநூத்தி எண்பது மூட்டை நீங்கள் இன்னும் கொள்முதலே பண்ணாமல் வச்சுருக்கீங்க அப்படின்றது தான் அவருடைய இது.
பண்ணாம வச்சிருக்கீங்க.
அப்போ எழுபது சதவீதத்தில் நீங்கள் கொள்முதல் அறுபது பர்சன்ட் தானா, நாற்பது பர்சன்ட் இன்னும் பண்ணாமல் வச்சுருக்கீங்கன்றது அவருடைய குற்றச்சாட்டு. இப்படிலாம் தான் இவர்களுடைய இது போய்கிட்டு இருக்குது. வாயில் மட்டும் பேசுறது, நாங்கள் அது எந்த வகையான மழை வந்தாலும் எப்படிப்பட்ட இடர் வந்தாலும் அதை
இன்னைக்கு டெபுட்டி சிஎம் ஸ்பாட்டுக்கு விசிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு, எல்லா இடத்துக்கும் போறாரு, காட்சிப்படுத்துறாங்க, மக்களுக்கு குறைகளை ஃபோன் பண்ணி போயிட்டு கேட்கறாரு.
எதுவுமே பண்ணலன்ற மாதிரி சொல்லக்கூடாதுல்ல.
என்ன பிரச்சனைனா போகிறத வரவேற்கிறோம். ஏன்னா டெப்டி சிஎம்லாம் போனால்
எங்கன்னு கேட்டீங்க, நீங்க எல்லாருமே நிறைய பேர் கேட்டீங்க, எங்க இருக்க உதயநிதி, எங்க மழை நேரத்தில் எங்க போனான்னு கேட்டீங்க. ஸ்பாட்டுக்கு வந்துட்டாரு, விஜய் தான் வீட்டுல இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க.
விஜய் வரணும்னு அவசியம் இல்லை. விஜய் வரணும், ஆனால் விஜய் ஒன்றும் ஆட்சியில் இல்லை. இப்போ டெப்டி சிஎம் வந்து போகிறாருன்னா டெப்டி சிஎம் போகிறான்றதை வச்சு அதிகாரிகள் கொஞ்சம் பேர் இயங்குவான். நான் என்ன கேட்குறேன், அந்த மழை வந்தால் சடங்கு கிடையாது. நேராக போயிட்டு ஒரு மேப்பை வச்சு வச்சுட்டு சார் அதான் தண்ணி, அதான் இது, அதான் அது போட்டோ எடுப்பா, ஆ போடுப்பா, போகணும்.
கை காட்டுறாரு, ஃபேக்ட் செக் டீம்லாம் கூடவே போறாங்க.
ஃபேக்ட் செக் அவங்க எதுக்கு போகிறாங்கன்னு தெரில. இவர் போகிறாரா, இவர் தான் டெப்டி சிஎம்மா, பனின்னு போட்டுக்கிறாரு, சட்டை போடலையே, அப்போ இவர் டெப்டி சிஎம்மா, அவர் கை நீட்டி பேசுகிறாரு, அதுவா அந்த காவாவில் உண்மையிலேயே தண்ணி போதா, அந்த அதிகாரிகள் வந்து இது அதுக்கு ஃபேக்ட் செக்கு ஃபேக்ட் செக் இது எதுக்கு போகணும்? இதெல்லாம் காமெடிகளை தான் விட்டுருங்க. அப்போது இது அன்னைக்கு போகிறதுன்றது வந்து ஒரு பார்ட்டாக இருந்தாலும் இது ரெண்டு மூணு மாதமாகவே ஆய்வுகள் மற்ற விஷயங்கள் போகிறது, சென்னையை சுற்றி பார்க்குறது, சென்னையில் எல்லா விஷயம் என்னென்னு பார்க்குறதுலாம் இருந்தால் தான் வேலைகள் ஜரூராக நடக்கும். நேற்று நான் நெல்சன் மாணிக்கம் ரோட்டில் போகிறேன், சாலையில் பெரிய பள்ளம், சதுர பள்ளம், நெல்சன் மாணிக்கம் ரோட்டில் மெயின் ரோட்டில் பேருந்து போகிறதுல அந்த பள்ளத்தை மூடி ஒரு இரும்பு தகடை போட்டு வச்சுக்கிறாங்க.
பா
நான் போயிட்டேன், அண்ணா நகர் போயிட்டேன். திரும்பி வரும்போது கரெக்டாக நான் அந்த இதை தாண்டும் பொழுது வீடியோ எடுக்கலாம்னு நினச்சேன், அப்புறம் அப்படியே இது வந்துட்டேன். அந்த நான் போகும்போதே பார்க்குறேன் அந்த தகடு நகர்ந்துருக்குது, காருங்கெல்லாம் அது மேலே இறங்கி இறங்கி போகுது, நகர்ந்துடும்.
கண்டிப்பா நவுந்துரும் அது.
நான் சொல்லிட்டு போகிறேன், இது என்ன பைத்தியக்காரத்தனா, சேனல்காரெல்லாம் எதுவுமே இதெல்லாம் பார்க்க மாட்டேங்கிறாங்க, சென்னையை சுற்றி கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. வரும்போது பார்க்குறேன் அதில் டூ வீலர் மாட்டிக்கிட்டு அந்த இது நகர்ந்து பேக் வீலு உக்காந்துச்சு. அதில் அவன் இப்படி இருக்கிறான், ரேஸ் பண்ணுறான், வீல் சுற்றுது. என்னங்க கொடுமை! ஒரு விஷயத்த இன்னொன்று தகடு ஒன்று பெருசாவது போட்டலாம், அந்த மெட்ரோலாம் போடுறாங்களா அந்த மாதிரி பெருசாக போட்டால் கூட நீங்கள் பேருந்து சாலைங்க அது, லாரிக்கான ரக வாகனம் போகிறது. இப்போ போனாலும் யார் போனாலும் எடுக்கலாம். இப்படி தான் இப்போ இது வந்து துணை முதல்வர் வந்து ஒரு வாரமாக ஆய்வு பண்ணுறாரு, ஒரு ஒரு மாதமாக ஆய்வு பண்ணுறாரு சென்னையிலனா உங்களுக்கு அதிகாரிகள் பயம் வருமா வராது? ஏன் சாலைகள்லாம் இது துரைசாமி பாலம் வாகனத்தில் வழக்கமாக ஒரு ஸ்பீடில் போயிட்டேன், சும்மா இப்படியா இப்படியா தூக்கி அடிச்சுட்டு இருக்கோம். இவ்வளோ இவ்வளோ பெரிய பள்ளம், ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக பள்ளம். ஏன்னா அந்த இடம் சிமெண்ட்டில் தானே இருக்கும், அதுக்கு மேலே தாரை போட்டு அதை அரிச்சு போய் அங்கங்கே குண்டும் குழியுமா அந்த சந்திரமண்டலம் மாதிரி இருக்குது. யோசிச்சு பாருங்க, மழை வருதுன்னு நீங்கள் அதிகாரி, அந்த மண்டலத்துக்கு ஒரு அதிகாரி, அது ஜேஇ ஏஇ அது இதுன்னு தானே பெரிய போக.
இல்ல, தயார் நிலையில அந்த மோட்டார்கள் இருக்கிறது, தயார் நிலையில போட்டுகள் இருக்கிறது, தயார் நிலையில தூய்மை பணியாளர்கள் இருக்கிறாங்க, தயார் நிலையில ஹெல்த் செக்டார் இருக்குன்னு தயாரா இருக்கிறாங்கன்னு இன்னைக்கு மேயர் பிரியா சொல்றாங்க, ஐயா மாசு சொல்றாங்க.
எத்தகைய மழை வந்தாலும் சந்திக்க
இதை விட உங்களுக்கு என்ன வேணும்? நாலாயிரம் கோடிக்கு செலவு பண்ணியிருக்காங்களே.
அரிசி கொள்முதல் செய்கிறோம், அதை லாரியில் ஏற்றுகிறோம், வேகன்களில் ஏற்றி அனுப்புகிறோம். இவர்களுக்கு தெரிந்தது இந்த டெம்ப்ளேட் வசனங்கள் தான், இதை பேசுவாங்க. இன்னும் மோட்டார் போட்டு தண்ணி இழுக்கிற லெவலில் தான் நம்ம இருக்கிறோம்.
ஏன் நாலாயிரம் கோடிக்கு அது ஒர்த்தா பார்க்கலையா நீங்க?
நாலாயிரம் கோடி மோட்டர் போட்டு தண்ணி இழுக்குது, அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் போட்டு கொடுத்தாரு திருப்புகழ். அவர் என்னதான் போட்டு கொடுத்தாரு அப்படி அந்த தங்கமலை ரகசியத்தை அதையும் சொல்கிறானோ அதையும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அவர் வந்து கொண்டு வந்தார், பண்ணார், எல்லாம் ரைட்டு. என்ன பண்ணீங்க நீங்கள்? அதே துரைசாமி பாலத்தை தண்ணி நிற்கிது, அதே லயோலா காலேஜ் பாலத்தை தண்ணி நிற்கிது. நீங்கள் என்ன வடிகால் என்ன இது?
ஏங்க நான் என்ன கேட்கிறேன், எந்த ஆட்சி வந்தாலுமே மழை பெஞ்சா கட்டுப்படுத்த முடியாது.
ஏங்க அதிகாரி ஆகணும்.
திமுக மட்டும் தான் அது தப்பு பண்ற மாதிரி பேசுறீங்க.
நான் சொல்லலையே அப்படி, நான் சொல்லலையே, நான் அப்படி சொல்லவே மாட்டேன். எல்லா ஆட்சியிலுமே இருக்குது. இந்த அதிகாரிகளை சவுக்கடி கொடுத்து வேலை வாங்குறது, கவுன்சிலர்கள் மற்றவர்கள்.
இந்த எக்மோர்ல அண்ணன் பரந்தாமன் போய் ஸ்பாட்டுக்கு போயிருக்காரு, பார்த்துருக்காரு, சொல்றாருல்ல, பதிவு போட்டிருக்காரு.
இருபத்தி மூணில் எங்கே போனார்? அதான் பிரச்சனை. இப்போ ஏன் போகிறாங்கன்னா, நேற்று ஒரு கூட்டம் நடந்தது. எப்பா குழந்தைங்களே, இருபத்தி மூணில் எல்லாம் காண போயிட்டீங்க. வளசரவாக்கத்திலேயே உள்ளுக்குள்ளே தண்ணி நின்று புல்டோசர் வச்சுட்டு ரெண்டு இளைஞர்கள் மீட்டாங்க. அரசு எந்திரம் ஏன் அங்கே போகல? பல இடங்கள்ல சட்டமன்ற உறுப்பினர்களை பொதுமக்கள்கிட்ட வாக்குவாதம் பண்ணி சண்டைலாம் ஆச்சு. இந்த மாதிரிலாம் வா கவுன்சிலர்கள் இருக்கிறார்களா இல்லையான்னு தெரியாமல் போச்சு சென்னையில். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் கூட தண்ணி வந்தாலும் நிவாரணப் பணிகள் வேகமாக நடந்தது, அதில் பேர் தட்டிட்டு போயிட்டாங்க. இருபத்தி மூணில் ஒன்றுமே இல்லை. இது தேர்தல் காலம், வச்சு செஞ்சிருவான், மறக்கவே மாட்டான். ஆறே மாதம்
அதுவும் அந்த அந்த கனல் அப்படியே இருக்கும் மனசுக்குள்ள.
செய்து கேட்டுக்கிறேன்ப்பா, கெஞ்சி கேட்டுக்கிறேன், திட்டினாலும் பரவாயில்ல, ஏதாவது பண்ணி இது பண்ணி பண்ணுங்க, நிவாரணம் பண்ணின்றதான் நேற்று நடந்த கூட்டத்துக்கு மூணு மாவட்ட மூன்று மாநகர மேயர்கள், மாவட்ட செயலாளர்கள், அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், மக்கள் பிரதிநிதிகள், கவுன்சிலர் எல்லாரையும் வச்சுக்கிட்டு நேற்று கூட்டம்.
ஓ,
ஏன் தேர்தல் இப்போ எல்லாம் பண்ணுவாங்க. நான் சொல்ல வர்றது ப்ரிகாஷன். ஏன் வருமுன் காப்போன்? ஒரு மீன் கதை சொல்லுவாங்க, வந்த பின் காப்போன், வருமுன் காப்போன், எதுவுமே பண்ணாதவன்னு. இல்லை வருமுன் காப்போன்னு அந்த குளத்தை வந்து ஏதோ தூர் வாருவாங்க. அது பண்ணும்போது அவங்க உஷாராகி அந்த ஓடை தண்ணி வழியாக போயிடும், சொல்லும், மற்றவங்க வரமாட்டாங்க, போயிடும். இன்னொன்று வந்த பின் காப்போன், அந்த கிட்ட அந்த இதானோன்னா அந்த டைம் தப்பிச்சுப்போம். ஒருத்தர் என்னன்னாலும் பார்த்துக்கலான்னு ஒன்றும் இல்லாமல் போயிட்டு சேர்ந்துருவாருன்னு. இவர்கள் வந்த பின் காப்போன்னு கூட கிடையாது, என்னன்னாலும் பார்த்துக்கலான்னு, எதை இருந்தாலும் அந்த இதான் இருக்கா. நம்ம ரிப்போர்ட்டருங்க ரிப்போர்ட்டருங்க எப்படி இருக்கிறாங்க தெரியுதுல்ல. இங்கே எடப்பாடி ப அதாவது சென்னையுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மற்ற விஷயங்களில் கவனம் செலுத்த மாட்டாங்க, அதை பற்றி தெரிஞ்சிக்க மாட்டாங்க. குறைந்தபட்ச தலைவர் அறிக்கை, மற்ற விஷயங்கள், பேப்பரில் என்ன வருது, ஒரு இன்ட்ராக்ஷன் யாராவது நல்ல ஒரு இன்டலெக்சுவல் எழுதியிருப்பாங்க இந்த விஷயங்கள். ப்ளஸ் யார்கிட்ட நமக்கு தெரிஞ்ச நீ ரிப்போர்ட்டுன்னு பேசினா பல பேர் த பல தகவல் சொன்னாலாம். கார்பரேஷன் பீட் பார்க்கும்போது எனக்கு அதிகாரிகள் தான் தகவல் சொல்லுவாங்க, சார் இந்த மாதிரிலாம் பண்ணலாம், பண்ண மாட்டேங்கிறாங்க சார், இவர் தடையாக இருக்கார், அவர் தடையாக இருக்காருன்னு. நம்ம அதை எழுதுவோம், இது பண்ணுவோம் அந்த மாதிரி. ஆனால் இவர்கள் இவர்களுடைய பீட்டு தாண்டி யாருக்கிட்டையும் பேசுகிறதே கிடையாது. இவர்கள் வந்தால் இவர்கள் நேராக போவாங்க, பேட்டி எடுப்பாங்க, நேராக ஆஃபீஸ்க்கு வந்துடுவாங்க, சாப்பிடுவாங்க, சுற்றுவாங்க. ஆறு மணிக்கு மேலே வேறு ஒரு அவங்க சொந்த வேலையை பார்க்க போயிடுவாங்க. அப்போது நீங்கள் ஒரு பீட் ரிப்போர்ட்டராக இல்லாட்டி பீட் ரிப்போர்ட்டுன்றதே இப்போ கிடையாது. இன்னொன்று ஒரு ரிப்போர்ட்டராக நீங்கள் இந்த சிட்டியில் என்னது இப்போ சிவிக் மேட்ரு கவனம் செலுத்தணும், அதெல்லாம் கிடையாது. பிரிண்டில் மட்டும் ஆங்கில பிரிண்டில் இருக்குது, தமிழ் பிரிண்டில் இப்போ ஃபுல்லாகவே பெரும்பாலும் ஜால்ராவாக போயிடுச்சு. ஒருத்தர் ரெண்டு பேர் இது பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்படி தான் இருக்குது. அப்போ இந்த ரிப்போர்ட்டர் என்ன பண்ணுறான்னா, நேராக பன்னீர்செல்வத்திட்ட போய் எம்ஆர்கே பன்னீர்செல்வத்தை, சார் எடப்பாடி இப்படி சொல்கிறாரு, நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
உங்க பதில் என்ன?
அவர் நாங்கள் ரயில் வைத்து எடுத்துக்கிறோம், நாங்கள் லாரி வைத்து எடுக்கிறோம், அவர் குற்றம் சாட்டுகிறார். அப்படியா சார்? வாங்கிட்டு போயிட்டு ஐயா எம்ஆர்கே பன்னீர்செல்வம் சொல்கிறாரு, இவ்வளோதானே தவிர இவன் வந்து எம்ஆர்கே பன்னீர்செல்வத்திட்டிய யார் சொன்னா இப்படி இருக்குது, இந்த மாதிரி தகவல் வருது, அந்த மாதிரி தகவல் வருதுன்னு பத்திரிகையாளராக கேட்கணுன்னா அவன் அதில் கேட்கணுன்னா சப்ஜெக்ட் நாலேஜ் இருக்கணும்.
எம்ஆர்கே சொல்றாரு, ஒரு பத்திரிகையாளரா கேள்வி கேட்க தயங்குறாங்க, இல்லாம இருக்காங்க,
அது கிடையாது. இன்னைக்கு காலையில் பேப்பர் படிக்கணும் அந்த விஷயம். ரொம்ப பேர் என்கிட்ட பேட்டி எடுக்க வந்துட்டுனா சொல்லுவாங்க, சார் ஏதாவது இருக்கா? ஏன் நானே பிரச்சனையேன்னு சொல்லி நானே கேள்வி கேட்க சொல்லி நானே பதில் சொல்லணும். என்ன இது எந்த ஒரு பேப்பர் படிக்க மாட்டானா? இல்லை சார் நான் வந்து இந்த பேப்பர் மட்டும் தான் படிப்பேன். அதான் அப்போ பேப்பர் படிக்கிறது, டிவி பார்க்குறது, ட்விட்டர் போகிறது, இன்ஸ்டா போகிறது, அது போகிறது, இப்போ இதுலேயே உழண்டுறதுலாம் இப்போ கிடையாது. இன்னொன்று ஒருத்தன் ஒன்று எழுதியிருக்கானா என்ன அது, அது உண்மையாக பொய்யா? ஒருத்தர் கருத்து சொல்கிறாங்கன்னா நம்ம நாலேஜ் வச்சு எதுவுமே கிடையாது. அப்படியே ஆடு பற்றி விட்ட மாதிரி போகிறது வர்றது, இதுதான் பிரச்சனை இன்னைக்கு. அதனால் இந்த கெல் நெல் கொள்முதல் விவகாரத்தில் விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. வழக்கம் போல் இந்த மழைநீர் வடிகால் மாதிரி தான் அந்த நேரத்துக்கான நிவாரணத்தை தான் இவங்க சொல்கிறாங்களே தவிர நீண்ட கால நிவாரணம், இந்த இடர்களை எப்படி எதிர்கொள்வது, அதிக மகசூல் வந்ததுன்னா அது கூடுதல் கொள்முதல் நிலையங்களை எப்படி அமைக்கிறது, சாக்கு பை பற்றாக்குறை இருந்தால் அதுக்கு என்ன பண்ணுறது, முன்கூட்டியே அதை கொண்டு வந்து வர வச்சுக்கணும், அப்போ சாக்கு பை கொடுக்கறது, இது மாதிரி விஷயங்கள்லாம் இவர்கள் தடுமாற்றத்தில்.
பண்ணாம விட்டுருக்காங்க.
ஆம்,
பல விதமான கருத்துக்களை ரொம்ப வெளிப்படையாக யதார்த்தமா பகிர்ந்துக்கிட்டீங்கன்னா மிக்க நன்றி.
நன்றி.
நன்றி, மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.